Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய ராசிக்கு 9ஆம் இடத்துல 9 குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை தாங்க ஏற்பட்டுள்ளது. மேலும் 11ஆம் இடத்துல குருவும் 10ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். இதுல 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்புன்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு என்ன உங்களுக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதை செஞ்சாலும் சரிங்க, எந்த வேலை செஞ்சாலும் சரி, அதை நீங்க சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல துரிதமாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்க எதை செய்தாலும் சிறப்பாகவும் செய்வீங்க, அது ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலாக மற்றவங்களை விட சிறப்பாக செய்து அதிகமான பாராட்டுகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்க வாழ்க்கைக்காக நீங்க நிறைய செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக, காரியங்கள் காரணமாக உங்க வாழ்க்கையினுடைய தரமே வந்து உயருங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு நிறைய விஷயங்கள லாபகரமான சூழ்நிலை அமையும். அதனால வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் உங்களது முக்கியமான சில முடிவுகள் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எதிர்பார்த்தபடி எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு லாபம் வந்து சேரும். சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்குங்க. ஒரு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தனலாபம் அதிகரிக்கிறதுனால செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை இங்கே கலைத்துறை சார்ந்த இயல் இசை நாடகம் போன்ற சின்ன திரை பெரிய திரை போன்ற கலைத்துறை சார்ந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கலைஞர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உங்க செயல்பாடுகள் மற்றும் சிந்தனைகள் மூலமாக நல்ல பாராட்டு புகழ் எல்லாமே கூடக்கூடிய செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். நன்மைகள் அதிகமாக நடக்கும் இன்றைய தினம். அதனால உங்க சிந்தனை குதிரையை தட்டி விடுங்கள். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஆரோக்கியமும் அதுக்கு இடம் கொடுக்கும் நண்பர்களே. ஆரோக்கியமும் உங்களுக்கு காரியங்களுக்கு வெற்றிகளுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக இடம் கொடுக்கும். எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வமானது சில ஆடம்பரமான பொருட்களை வாங்கணுங்கிறதுல இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் மீது நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. உங்க செலவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருக்காங்க. எனவே உறவினர்களுடைய உதவிக்கரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால அதெல்லாம் நீங்க பயன்படுத்தி கொண்டு சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு மனத்தெளிவு இன்னைக்கு இருக்குங்க. சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும். தெளிவான நாளுங்க. அதன் மூலமாக நல்ல உயர்வு வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இன்னைக்கு பழகும் போது கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போறதுல தவறு எதுவும் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே வச்சிருந்த சேமிப்புகள் மூலமாக இன்னைக்கு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலை நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே உங்க சேவிங்ஸ் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. இந்த தினம் பெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் கூட உங்களால் முடிக்க முடியும். ரொம்ப நாளா நீண்ட நாளா தடைப்பட்ட பணிகளை கூட இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்யலாம். அது சீக்கிரமாக முடிந்து உங்களுக்கு துரிதமாக வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அதனால எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. பழைய தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வாங்க. அதனால விரும்பி வந்து இணையக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஆதரவு சக ஊழியர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. எனவே சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வந்து தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கலந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. இருந்தாலும் வந்து நீங்களும் அதை கெடுத்துக்கொள்ள கூடாதுங்க. உங்க காதலர் ஏதாவது தவறு செய்யறாரு அப்படின்னா நீங்க வந்து தவறு வந்து சுட்டி காட்டி அவரை திருத்தணும். நீங்க உங்க காதலர் இருக்கக்கூடிய தவறு வந்து சுட்டி காட்டி திருத்துறதுல எந்த தவறும் கிடையாதுங்க. ஆனா மூன்றாம் நபர் யாருமே அந்த தவறை வந்து சுட்டி காட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்க காதலர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் சரி சரின்னு தலையாட்டாம எல்லா விஷயங்களுக்கும் நீங்க வந்து அன்பாக நடந்து கொள்ளாமல் சில விஷயங்களை கண்டிக்கணும் அப்படின்னா கண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இனிமையாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. கொஞ்சம் ஹார்ஸாக நடந்துக்காதீங்க. மற்றபடி மென்மையாக உங்க காதலர்கிட்ட அவர் செய்யக்கூடிய தவறுகளை பற்றி நீங்கள் இன்றைய தினம் எடுத்து கூறி புரிய வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். நீங்கள் உங்களது சுய மேம்பாட்டுக்காக என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில வந்து நீங்க சிறப்பாக செயல்படுத்தி பண வரவுகளை பெற்றுக்கொள்ள முடியுங்க. எனவே நிறைய திட்டங்களை தீட்டுங்கள். அது உங்களுக்கு நல்ல சுய மேம்பாட்டு திட்டமாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு உண்மையாகவும் நல்ல நம்பிக்கையாகவும் இருக்கக்கூடிய சில நபர்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த தினம் நம்பிக்கை தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது சில நிலத்தை வாங்கி இன்னொரு இடத்துக்கு விற்க விரும்பக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல புரோக்கரேஜ் வந்து அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க.
இன்றைய தினம் நிலத்தை விற்கிறது மூலமாக நல்ல பணத்தை நீங்கள் பெறலாங்க. இன்றைய தினம் அனுபவ அறிவு சிறப்பாக மேம்படுங்க. புதிய அறிவு மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உங்கள் நண்பர்கள் உருவாக்கி தருவாங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள், அவருடைய சிக்கல்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லி பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நீங்கள் எதை பற்றியும் கண்டுக்காம ஜாலியாக மகிழ்ச்சியாக இன்னைக்கு இருக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா அப்படின்றத ஒரு நிமிஷம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதும் ரொம்ப அவசியங்க. திருமண வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலையாக உங்க வாழ்க்கை துணை கிடைத்தது நீங்கள் எண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் என்பது மன அமைதிக்கான ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. எனவே சண்டை சச்சரவுகளை குறைத்துக்கிட்டு இந்த தினம் நீங்கள் எந்த ஒரு இடங்களுக்கும் சின்ன சின்ன சுற்றுலா போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக மன அமைதி கண்டிப்பாக பெருகும். சும்மா அப்படி காலார நடந்து கூட போகலாம், பக்கத்தில் கூட பார்க் கூட நடந்து போகலாங்க. உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சிறந்த ஒரு நாளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க, தெளிவாக இருப்பீங்க. நல்ல குழப்பங்கள் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி நல்ல லாபத்தை எளிதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குங்க. எனவே சிறப்பான மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு விதமான கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக் கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். மனதளவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புதிய தெளிவு ஏற்படக்கூடிய, குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆதரவு எல்லாமே கிடைக்குங்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு சேமிப்புகள் மூலமாக உங்களுடைய ஆதாயகரமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. பழைய சேவிங்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். எனவே எதிர்காலத்திற்காகவும் நீங்கள் சேமிக்க திட்டமிடுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வு பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அலுவலக பணிகளையும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். சிறந்த ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.